வணக்கம், நான் சோஃபியா. இந்த வீடியோவில் வந்து ஒரு கரெக்டான ஸ்லீவ் எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். அந்த ஸ்லீவ் வெட்டுறது வந்து ரொம்ப ஈஸியான இது. அது ஈஸியாக நீங்கள் புரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அழகாக வெட்டிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம். எவ்வளோ உயரம் ஸ்லீவ் வேணும்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து சின்ன ஸ்லீவாக இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு டூனா அது வந்து நம்மட நல்லா மேலே ஏற்றி வரும். அதை விட கொஞ்சம் கீழே வேணும்னா எட்டு ஒம்பது பத்து வரையும் வச்சுக்கலாம். எல்போ அந்த மடிகிற இடத்துல வேணும்னு சொன்னால் ஒரு பன்னெண்டு வரும். கீழே வரையும் லாங் வேணா ஒரு பதினேழு பதினெட்டு அப்படி ஒவ்வொருத்தரோட ஸ்லீவ் உயரம் வந்து அது உங்களோட விருப்பம். எவ்வளோ உயரம் வேணாலும் நாங்கள் எடுத்துக்கிறலாம். ஆனால் எந்த உயரத்தில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல இப்படி டேப்பை ரவுண்ட் பண்ணி கையை இப்படி ஃபுல்லாக அளவு எடுத்துருங்க. அதில் பாதியை பிரித்து அதுதான் உங்களோட அடி ஸ்லீவ் ரவுண்டோட மார்க் பண்ணுற அளவு. இப்போ வந்து நான் ஒரு ரஃப்பாக ஸ்லீவ் செஞ்சு காட்டுறேன். அதாவது இப்போ இந்த ஸ்லீவோட அகலம் துணி எவ்வளோ எடுத்துக்கிறலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எவ்வளோத்துக்கு தான் நாங்கள் இப்போ ப்ளவுஸ் வாங்குகிறோம், துணி மெட்டீரியல் வாங்குகிறோம். இப்போ அந்த ப்ளவுஸில் நாங்கள் வந்து இப்படி நாலாக மடித்து போட்டுட்டு அதில் எவ்வளோ விற்று வருதோ அந்த துணியை எடுத்துட்டு இப்படி நாலாக மடிச்சுட்டு போட்டுட்டு வெட்டிடுவோம். ஆனால் அது சரியான சும்மா நாங்கள் துணியை அப்படின்னா சில நேரம் துணி வந்து இதுக்கு எவ்வளோ தான் போகும் ஃபார்முலா வைஸ் பராரம் அப்படின்னு நீங்கள் நினச்சா அதுக்கு எவ்வளோ போகும்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு சைஸ்க்கும் வந்து நாங்கள் சார்ட் நான் சொல்லுவேன் தானே ரெடி பண்ணி இப்படி ஒவ்வொரு சைஸ்க்கு நான் இப்படி சார்ட் வச்சிருக்கேன்னு. அப்படி வைக்கிற நேரம் அந்த ஆமோல் இறக்கம்னு நான் ஒன்று மார்க் பண்ணுவேன். மேலே ஷோல்டர்ல இருந்து அடுத்த ஆமோல் இறக்கம்னு மார்க் பண்ணுவேன். அந்த மார்க் பண்ற இறக்கம் இருக்குது, அந்த இறக்கத்தோட ஒரு இன்ச்சு கூட்டிக்கிறங்க. அவ்வளோதான் நம்மட அந்த ஸ்லீவோட அகலம் வரும் வித்து. அப்ப நீங்க வந்து ஒரு இன்ச்சு கூட்டிட்டு அதுக்கு பிறகு தையலுக்கு விட்டுக்கிறணும். உடம்போட துணியை தான் நான் சொல்றேன். இப்ப நான் ஆமோல் இறக்கம் இப்ப ஷோல்டர் ஆறு வைக்கிறேன். அப்ப நான் வந்து ஆமோல் இறக்கத்தையும் ஆறு தான் வைப்பேன். அப்ப அந்த ஆறு தான் ஆமோல் இறக்கம்னா அதோட ஒரு இன்ச்சு கூட்டி ஏழு தான், ஏழுக்குள்ளதான் அந்த ஸ்லீவ் வரும் உங்களோட கை அகலம். பிறகு வந்து தையலுக்கு வர்ற துணி. இப்ப அந்த ஆமோல் இறக்கத்தை பொறுத்து தான் ஸ்லீவோட இந்த வித்தை கணக்கு பண்ண முடியும், அகலத்தை. இப்ப நீங்க இது இது தேவையில்லை, நான் இருக்கிற துணியை இப்போ ஒரு மீட்டர் துணி வாங்குறேன், அதையே அப்படியே நான் நாலா மடிச்சு போட்டு வெட்டையில அது எக்ஸஸா மீதா இருந்தா தச்சுட்டு நான் வெட்டி விட்டுருவேன்னா இந்த ஃபார்முலா உங்களுக்கு தேவையில்லை. இப்போ கரெக்டான துணி இவ்வளோதான் இருக்குது, எவ்வளோ தேவைன்னு கணக்கு பண்ற நேரம் மட்டும்தான் நீங்க அளந்து பார்க்க இது தேவைப்படும். இப்போ வந்து அது நம்மளுக்கு அதுதான் அப்படித்தான் எடுக்கிறது.
நாங்கள் முதல்ல ஸ்லீவுக்கு வந்து ஒரு கீழே மடித்து தைக்க தையலுக்கு துணி விடணும். இந்த துணியும் அரை இன்ச்சு விடலாம், ஒரு இன்ச்சு விடலாம், ஒன்றரை இன்ச்சு விடலாம். அதில் நம் உங்களுக்கு என்ன வசதியோ அந்த அளவுக்கு துணி விட்டுக்கிறங்க. இது வந்து எந்த கால்குலேஷன்லையும் வராது, இது தைக்கிறதுக்கான துணி தான். இப்போ நான் அரை இன்ச்சு விட்டேன்னு சொன்னால் ஒன்றும் பட்டி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பட்டி கொடுத்து உள்ளுக்கு திருப்பிடுவேன். இல்லை லைனிங் துணியாக இருந்தால் ரெண்டு துணியை ஒன்றா வச்சு ஒரு தையல் போட்டு இப்படி திருப்பிட்டோம்னு சொன்னால் அது அழகாக மூடுபட்டு வந்துடும். அதுக்கு தான் இந்த அரை இன்ச்சு நான் விடுறேன். இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு இன்ச்சு வேணா நீங்கள் ஒரு இன்ச்சு விட்டுக்கிறலாம். இவ்வளோதான் கீழே தையலுக்கு விடுறது. அடுத்தது ஸ்லீவ்ட உயரம். ஸ்லீவ்ட உயரம் நான் சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு எவ்வளோ உயரம் உங்களோட ஸ்லீவ் வேணுமோ அந்த அளவு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிறலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரு ஆறு இன்ச்சுக்கு ஸ்லீவ் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு இதை கோட் போட்டுக்கிறேன். ஸ்லீவோட உயரம் வந்து அது உங்களோட விருப்பம், நான் இதில் ஆறு வச்சுருக்கேன். அதே மாதிரி மேலே நீங்கள் என்ன உயரம் வைக்கிறீங்களோ மேலேயும் ஒரு அரை இன்ச்சு, கீழே எவ்வளோ வேணாலும் விட்டுக்கரலாம். இது மடிச்சு தைக்க தான் உள்ளுக்கு போகிறது. இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் அரை இன்ச்சு விட்டால் போதும், தையலுக்கு அரை இன்ச்சு. அப்போ இந்த அளவை நம்ம சேர்த்துக்குருவோம் இதோட. அடுத்தது இந்த மேல இருந்து டவுன் பண்ணணும். இந்த டவுன் பண்றதுக்கு ஒரு ஃபார்முலா, உடம்போட அளவை வந்து பன்னெண்டால டிவைட் பண்ணணும். நீங்க செஸ்ட் என்ன அளவோ அதை வந்து பன்னெண்டால டிவைட் பண்ணி செய்யறது தான் ஃபார்முலா. ஆனா இப்ப ரஃப்பா நம்ம செய்யணும்னு நினைச்சோம்னு சொன்னா நீங்க வந்து ஒரு சாதாரண இப்ப ஒரு முப்பது சைஸ் வ முப்பத்தி ரெண்டு சைஸ் வரை இருந்தா கூட ரெண்டரை இன்ச்சு டவுன் பண்ணிக்கலாம். அந்த முப்பத்தி ரெண்டுக்கு மேல முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு போயிட்டாவே நீங்க மூணு இன்ச்சுக்கு டவுன் பண்ணிக்கிறங்க. மூணு இன்ச்சு டவுன் பண்ணிட்டு செய்யுங்க. நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு போகுது, அப்ப மூன்றரை இன்ச்சு டவுன் பண்ணிக்கிறலாம். இதுதான் அந்த டவுன் பண்ற இடம். மேல இருந்து நாங்க அந்த ஸ்லீவை மார்க் பண்ற அந்த அக்குள் மார்க் பண்ற இடம். இப்ப நான் பன்னெண்டால டிவைட் பண்ணணும். ஒரு முப்பத்தாறு சைஸ் இருக்குன்னு சொன்னா அது மூணு தான். அதனாலதான் ரஃப்பாவே பாயிண்ட்ல வர்றதெல்லாம் நிறைய பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க, அது வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்றதுனால இப்ப நாங்க வந்து மேல இருந்து மூணு இன்ச்சுக்கே மார்க் பண்ணிக்கிறலாம். நீங்க வந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ள உங்களோட கை இருந்தா ரெண்டரை இன்ச் வைங்க. முப்பத்தி ரெண்டு உடம்பு மேல போன ஆட்களா இருந்தா மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறங்க. இப்ப இந்த மூணு இன்ச்சுக்கு நேரா மார்க் பண்ணிட்டு ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. மூணு இன்ச்சுக்கு நேரா டவுன் பண்ணி இது வந்து நான் மூணு இன்ச்சு வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் உயரம் வச்சுக்கிறோங்க. கீழே தையலுக்கு எவ்வளோ வேணுமோ அதை விட்டுக்கிறோங்க. மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு இந்த மேலே தையலுக்கு விட்டுருக்க இடத்துல இருந்து மூணு இன்ச்சுக்கு நாங்கள் டவுன் பண்ணியாச்சு.
இப்போ இந்த டவுன் பண்ணியிருக்கிறோம் தானே, இந்த மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு டவுன் பண்ணிட்டு அந்த இடத்துல தான் நாங்கள் மார்க் பண்ணணும். இப்போ இதுக்கு வந்து நான் சொன்ன பிரகாரம் அந்த ஆமால் இறக்கத்தோட ஒரு இன்ச்சு கூட்டி வச்சா தான் அந்த வித் அகலம். இப்போ இது நீங்கள் கண்டுபிடிக்கலைன்னு சொன்னால் இங்கே கீழே ஃபர்ஸ்ட் உங்களோட ஸ்லீவ் ரவுண்டை எடுத்துக்கிறங்க. என்ன அளவு வருதோ, நீங்கள் இந்த உயரம் அஞ்சு இன்ச்சுனா அந்த அஞ்சு வைக்கிற உயரத்துல எவ்வளோ அடி அகலம் வருதோ அதை மார்க் பண்ணுங்க. இப்போ சப்போஸ் இங்கே இடத்துல ஆறு வருதுன்னு சொன்னா ஒரு ரஃப்பான கான்செப்ட். இப்போ நீங்க இந்த ஆறு இருக்குதுன்னு சொன்னா இந்த இடத்துல ஏழு தான் வரும், ஒரு இன்ச்சு தள்ளி இந்த இடத்துல வரும். அப்படி ஒரு ரஃப்பா சொல்றது. ஒருத்தவங்க நளினின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, என்னன்னு சொன்னா எனக்கு வந்து இந்த இடத்துல அஞ்சு, அவங்க வந்து ஸ்லீவ் வந்து லாங் எட்டு வரையும் நீட்டம் வரையும் வச்சிருக்காங்க, எட்டு இன்ச்சு. ஆனா அவங்களுக்கு அஞ்சரை தான் வருதான். அப்ப இந்த இடத்துல ஆறரை தானே வரணும், ஆனா எனக்கு ஏழு வச்சாதான் சரியா வருது. அது ஒன்னு ரெண்டு பேருக்கு சில அரை இன்ச்சு கூட தான் வரும், கால் இன்ச்சு குறைய தான் வரும். அதனால உங்களுக்கு இங்க என்ன அளவு வருதோ அந்த விட ஒரு இன்ச்சு தள்ளி வச்சு போட்டு பாருங்க, அது சரியா வரும். அப்ப அவங்க வந்து அப்படி கேட்டிருக்காங்க. அதனால இது வந்து கட்டாயம் இல்லை, நான் ரஃபா சொல்றது தான். நீங்க இந்த அகலத்தை விட கொஞ்சம் தள்ளி வச்சு பாருங்க, அப்படியே கூட்டிட்டு தான் வரும். இப்ப சப்போஸ் அவங்க எட்டு இன்ச்சு சொல்றதுல அதுலயும் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இப்ப எட்டு இன்ச்சுன்னு சொன்னா இப்ப இது ஆறு இன்ச்சு தான். இப்ப எட்டு இன்ச்சு கையின்னு சொல்லல, இப்ப இப்படி மேல வச்சுக்கிருவோம், இவ்வளவு தூரம் இருக்குது மேல இருந்து எட்டு இன்ச்சு வரையும். இப்ப மேல இருந்து இங்க இருந்து இதுதான் எட்டு இன்ச்சு. இப்ப நீங்க இந்த இடத்துல இருந்து மார்க் பண்ணையில கீழே உங்களுக்கு அஞ்சரை வருது. அப்படியே கூடிக்கிட்டே தானே போகும். இந்த ஒரு இடம் குறிப்பிட்ட இடம் ஆறு வரும், மேல போனோன்னே ஏழு, அப்படிதான் கூட்டிட்டு வரும். அப்ப நீங்க இதுல வந்து ஃபர்ஸ்ட் இந்த அளவை மார்க் பண்ணிக்கிறங்க. இந்த ஆமோல் இறக்கம் நீங்க எவ்வளவு வச்சிருக்கேன்னு பாருங்க. இப்ப நாங்க வந்து முப்பத்தி ஒன்பது சைஸ்க்கு தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்ப முப்பத்தி ஒன்பது சைஸ்க்கு வந்து நம்ம ஆமோல் இறக்கம் வந்து நான் எவ்வளவு இந்த சார்ட் பிரகாரம் ஆறே கால் வச்சிருக்கிறேன். அப்ப ஏழே கால் நீங்க இந்த இடத்துல ஏழே கால் மார்க் பண்ணிக்கிறங்க. ஏழே கால் மார்க் பண்ணிட்டு சரியா இந்த இடத்துல இருந்து ஏழே காலுக்கு மார்க் பண்ணிக்கிறங்க. மார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு ஆறு இருக்கா, சரி அந்த ஆறையும் இந்த ஏழை காலையும் சேர்த்துருங்க. அப்படிதான். அப்ப சரியா ஒரு கால் இன்ச் அரை இன்ச் வித்தியாசத்துல நீங்க கணக்கு பண்ணாதீங்க. தையல் அப்படி செய்யவே முடியாது. நான் சொல்லணுங்கிறதுக்காகத்தான் ஃபார்முலா வைஸ் பிரகாரம் எப்படியெல்லாம் செய்யலாங்கிறதுக்காகத்தான் அஞ்சே முக்கால் வருது, அஞ்சு புள்ளி எட்டு வருது அப்படி சொல்றேன். ஆனா தையலை பொறுத்த மட்டுக்கும் நாங்க ஒரு ரஃப்பான கான்செப்ட் தான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கவே முடியாது. நீங்க இப்படிதான் இருக்கணும்னு நாங்க ரஃபா தான் சொல்வோம். நீங்க இந்த தையலுக்கு நாங்க எக்ஸ்ட்ரா அதுக்கு தானே துணி விடுறோம், கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இல்லை நாங்க தைக்கையிலேயே சரியான அளவா இருந்தா கூட தைக்கையில நாங்க பிள்ளை விட்டுறலாம். அதனால இதை வந்து சரியான அக்யூரேட் மெஷர்மெண்ட்ல இது வரைக்கும் யாருமே செஞ்சதில்லை. போட்டு தான் எவ்வளோ பெரிய டைலரா இருந்தா கூட ஒரு ஃபிட் ஒன் முதல் தச்சிட்டு போட்டு பார்த்துட்டு தான் அதை பிரிச்சு பிரிச்சு சரி செய்வாங்க.
அதனால ஒரு ரஃபா இங்க என்ன அளவு வருதோ அதை விட ஒரு இன்ச்சு தள்ளி வரும். நாங்க சும்மா ஒரு ரஃப்பான கான்செப்ட் தான். உங்களுக்கு அங்க என்ன அளவு வருதோ நீங்க பிரிச்சுட்டு அதை மார்க் பண்ணிக்கிறங்க. இப்ப வந்து நம்ம இந்த அடி அகலம் வந்து என்ன வச்சிருக்கிறோமோ ஆறரை வச்சிருக்கோமோ அந்த ஆறரைக்கு மார்க் பண்ணிக்கிறங்க. அதுக்கு பிறகு ஒரு இன்ச்சு தள்ளி இந்த சைட்ல இப்படி இது ரெண்டையும் சேர்த்துக்கிறங்க. இதுதான் அந்த உடம்போட அளவு. இப்ப இங்க ஒரு இன்ச் தள்ளி தானே மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து இந்த மார்க் பண்ண இடத்தையும் இந்த புள்ளியையும் ஒரு கிராஸா கோடு போட்டுக்கிறோங்க. இந்த புள்ளியையும் ஃபுல்லாவே நீங்க போட்டுக்கிறலாம். இந்த இந்த புள்ளியில இருந்து இந்த புள்ளி வரையும் ஃபுல்லா கோடு போட்டுக்கிறங்க ஃபர்ஸ்ட். இதுதான் நம்ம ஸ்லீவ் எடுக்கிற மெத்தடு. இந்த இடத்துல கோடு போட்டுட்டு ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேல ஒரு இன்ச்சோ ஒன்னரை இன்ச்சுக்கோ இடைவெளி விட்டுருங்க. விட்டுட்டு இந்த புள்ளி இருக்குது, இந்த புள்ளிக்கும் ரெண்டு புள்ளிக்கும் சென்டரா பார்த்து நடுவுல மார்க் பண்ணிக்கிறங்க. மார்க் பண்ணிட்டு உள்ளுக்கு ஒரு அரை இன்ச்சும் வெளியில ஒரு அரை இன்ச்சு இந்த சென்டர் புள்ளியை பார்த்து வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு இந்த நாங்க இந்த மேல இந்த கோடு மார்க் பண்ணிருக்கிறோம், இந்த கோட்ல இருந்து அப்படியே வளைச்சிட்டு வந்து இந்த வெளியில புள்ளி வச்சிருக்கிறோம், இந்த வெளி புள்ளியில கொண்டாந்து கீழே கொண்டாந்து இறக்கி விட்டுறோம். சரியா? அதே மாதிரி இப்ப நாங்க மேல இருந்து இந்த புள்ளி வச்சிருக்கிறோம், அந்த இடத்துல இருந்து அதையே சென்டர் கோடு அப்படியே பிடிச்சாப்புல இந்த உள் புள்ளி வச்சிருக்கிறோம், இந்த புள்ளியில கொண்டாந்து அப்படியே இறக்கி விட்டுறணும். இறக்கி விட்டு இதோட கொண்டாந்து சேர்த்துறணும். இவ்வளவுதான் இந்த கை. ஒன் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன். உயரம் எடுத்துக்கிறங்க, கீழே தையலுக்கு துணி விட்டுக்கிறங்க. அந்த உயரம் மேலையும் அரை இன்ச்சு சேர்த்து உயரம் மார்க் பண்ணிக்கிறங்க. அந்த உயரம் மார்க் பண்ண இடத்துல வச்சுக்கிறங்க. கீழே அடி அகலம், உங்களோட கையில அடி அகலம் என்ன வருதோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கிறங்க. இந்த மார்க் பண்ண இடத்துல இருந்து ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி ஸ்லாண்டா கோடு போட்டுக்கிறங்க. அத அந்த புள்ளியையும் இந்த உயரம் மார்க் பண்ண புள்ளிக்கு ஒரு அப்படியே கிராஸா கோடு ஒன்று போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு மேல இருந்து ஒரு ஒன்னரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு விட்டாலும் போதும், இல்லை ஒன்னரை இன்ச்சு விட்டாலும் போதும். இந்த ஒன்னரை இன்ச்சு இடைவெளி விட்டுட்டு அந்த புள்ளியில இருந்து மே இந்த புள்ளிக்கும் இந்த எண்டு புள்ளிக்கும் ஒரு சென்டர் பார்த்து வச்சுக்கிறோங்க. இந்த சென்டர் புள்ளியில உள்பக்கம் அரை இன்ச்சு வெளிப்பக்கம் அரை இன்ச்சு வச்சுக்கிறோம். அப்ப இந்த மேல வச்சிருக்கிற இந்த கோட்டுல இருந்து அந்த வெளி புள்ளியை கனெக்ட் பண்ணி மேலாலேயே இப்படி கொண்டாந்து போட்டுறணும். அதே மாதிரி இந்த இந்த இடத்துல இருந்தே வளைச்சு கொண்டாந்து கீழ் புள்ளியில கொண்டாந்து இறக்கி இப்படி போட்டுறணும். இதுதான் ஸ்லீவ் எடுக்கிற விதம். இப்படி அப்படி இந்த மாதிரி ஃபார்முலா வைஸ் செய்யலைன்னு சொன்னா சும்மா ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ஈஸி. இப்ப நான்லாம் அந்த ஃபார்முலா வைஸ் இல்லாம கை வெட்டுறேன்னு சொன்னா இப்ப இப்படி பாருங்க, இப்போ இதுதான் கையிட உயரம் நாங்கள் இப்படி வச்சிருக்கிறோம். அப்போ எனக்கு வந்து இப்போ அடி அகலம் இப்போ நம்ம ஒரு சும்மா ரஃப்பாக வரைஞ்சி காட்டுறேன். இப்படி ஒரு அடி அகலம் வச்சாச்சு. அப்போ இந்த அகலம் எவ்வளவோ அதை விட ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி நம்ம கிராஸாக கோடு போட்டுட்டோம். போட்டுட்டு இப்போ நான் கை எடுக்கிறேன். இப்படி மேலே இருந்து இப்படி வருதுன்னு சொன்னால் கை நாங்கள் கையை ரஃப்பாகவே இப்படி வரைகிறோம். இப்படி போட்டுட்டா அதே மேலே இருந்தே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்துருதா? வந்த பிறகு நாங்களாவே ஒரு அரை இன்ச்சு உள்ளுக்கு அப்படியே குடஞ்சு இப்படி கொண்டு போகிறோம். இதுதான் இந்த சும்மா ரஃப்பாக செய்கிற இது. இப்போ உங்களுக்கு இப்படி தான் வரும். அதை ஃபார்முலா வைஸாக சரியாக காட்டையில் உங்களுக்கு ஏதோ பெரிய இது மாதிரி இருக்கு. ஆனால் நீங்கள் சும்மா ரவுண்ட் ஷேப் இப்படி ஒரு கையை வெட்டிட்டு அதில் உள்ளுக்கு இந்த நடு துண்டில் மட்டும் ஒரு அரை இன்ச்சு குளிச்சு வெட்டி பாருங்க, சரியா கை வந்துடும். இவ்வளோதான். இப்போ இந்த அளவு தான் உடம்போட அளவு. இது போக தையலுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ எவ்வளோ தையலுக்கு வேணுமோ அந்த அளவை விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ இந்த தையலுக்கு போட்ட இடத்துல இருந்தே வெட்டிக்கிறோம். வெட்டுற நேரம் இதை விட்டுட்டு வெட்டிடக்கூடாது. இந்த கோட்ல இருந்தே இப்படியே இந்த மேல் பாட்டை தான் ஃபர்ஸ்ட் வெட்டணும். மேல் பாட்டை வெட்டி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த துணியை வந்து இப்படி விரிச்சு வச்சுக்கிறோம். விரிச்சு வச்சுட்டு இந்த உள் பக்கம் நாங்கள் வெட்டி இருக்கிறோம், இந்த உள் பக்கத்தை வந்து வெட்டி விட்டுறோம். வெட்டி எடுத்தாச்சு. இதுதான் இப்ப சரியான ஸ்லீவ். நீங்க இப்படி துணியில வச்சு பாக்குற நேரம் இது முன் கை, இது வந்து பின் கை. ரெண்டு கையையும் குளிச்சு வெட்டிடக்கூடாது. அதே சமயம் ரெண்டு கையையும் மூடுன மாதிரி வெட்டிடக்கூடாது. ஒரு கை வந்து உள்ளுக்கு வந்து இப்படி ஒரு அரை இன்ச் வந்து வளைஞ்சு தான் இருக்கணும். ஒரு கை தான் மேல மூடுன மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான ஸ்லீவ் எடுக்க கரெக்டான ஸ்லீவ் எடுக்கிற மெத்தட். இப்ப நான் வந்து என்ன சொன்னேன்னா, இந்த டவுன் பண்றதுக்கு மேல இருந்து கெப்பு, அந்த கெப்பு விடுறதுக்கு அந்த கெப் ஸ்லீவ் கெப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நாங்க ஃபார்முலான்னு சொன்னா செஸ்ட்டை வந்து எங்களோட செஸ்ட்டை வந்து பன்னெண்டால பிரிக்கணும். அதுதான் அந்த வர்ற ஆன்சர் தான் அந்த டவுன் பண்ற ஆன்சர். இதுதான் டவுன் பண்றது. அந்த செஸ்ட்டை வந்து உடம்பு மாவு சுற்றளவை பன்னெண்டால பிரிங்க, அதுதான் அந்த கெப்புன்னு சொல்றது. அடுத்தது இந்த ஸ்லீவோட அகலம். அகலம் எப்படி எடுக்கணும்னு சொன்னா ஆமோல் இறக்கம், நாங்க என்ன ஆமோல் இறக்கம் வைக்கிறோமோ அந்த ஆமோல் லென்த் இருக்குது, அந்த லென்த்தோட பிளஸ் ஒரு இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. நீங்க ஆமோல் இறக்கம் அங்க என்ன வைக்கிறீங்களோ அதோட ஒரு இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. இதுதான் இந்த ஸ்லீவோட வித் அகலம் எடுக்கிறது. அந்த ஒரு இன்ச்சு உடம்பு சரியா. அதுக்கு பிறகு தையலுக்குள்ள துணியையும் சேர்த்துக்கிறணும். இதோட விட்டுறக்கூடாது. தையலுக்கு நீங்க ஒரு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோ தையலுக்கு விடுற ஆன்சரையும் சேர்த்துக்கிறணும். இது அப்ப மொத்தத்துல ஆமோ லென்த்து பிளஸ் ரெண்டரைன்னு வச்சுக்கிறோங்க. ஏன்னா தையலுக்கு ஒன்றரை இன்ச்சா மறந்துடாதீங்க. வெறும் இந்த அளவை மட்டும் வெட்டிட்டா கை பத்தாம போயிடும். அதனால ஆமோ லென்த் இந்த அகலம் எப்படி எடுக்கிறதுனா ஆமோ லென்த்து பிளஸ் ஒரு ரெண்டரை இன்ச்சுன்னு வச்சுக்கிறோங்க. இதுதான் ஸ்லீவோட அகலம். அடுத்தது இந்த டவுன், நான் மேல இருந்து டவுன் குறைங்க குறைங்கன்னு சொல்லுவோம். அது எப்படின்னு சொன்னா எங்களோட செஸ்ட் உடம்போட என்ன அளவு மெஷரோ அதை பன்னெண்டால டிவைட் பண்ணா வர்ற ஆன்சர் தான் இந்த டவுன். இது இதுதான் ஸ்லீவோட ஃபார்முலா. இப்போ உங்களுக்கு நல்லா விளங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் கரெக்டான ஸ்லீவ் எடுக்கிற மெத்தடு. இதை மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.